வணக்கம். இந்த ரோட்டோரத்தில் ஆதரவற்ற நிலையில முதியவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து உணவுகள் தினந்தோறும் வழங்கிட்டு வரோம். இவங்கெல்லாம் வந்து இந்த பஸ் நிலையத்தில் பசியில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்காக தான் அரிசி மளிகை பொருள்லாம் நம்ம வந்து உதவி கேட்குறோம். ஏன்னா யாரோ ஒருத்தர் அப்படின்னு நினைக்காம நம்ம வீட்டிலேயே உணவு சமைச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு வந்து கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டு வரோம். தொடர்ந்து இது போல நல்லது செய்யறதுக்கு உங்களால் முடிஞ்ச அரிசியோ மல்லிகை பொருளோ இந்த உதவிகள்லாம் வழங்கணும்னு சொல்லி நான் யாருமே கேட்டுக்கிறேன். இது மாதிரி முடியாதவங்களுக்கு தான் நம்ம எடுத்துட்டு வந்து தினந்தோறும் இந்த அன்னதானத்தை நம்ம கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டு வரோம். எத்தனை பேர் வந்து பஸ் நிலையத்தில் படுத்த படுக்கையில் யாராச்சும் வந்து உணவு கொடுப்பாங்களான்ற கேட்குற சூழ்நிலை தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த உதவி செய்கிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மெயினாக அரிசி மல்லிகை பொருள் இதெல்லாம் வந்து மாசத்துக்கு வந்து 60,000 தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.